முத்துவோட வீட்டுக்கு வந்த நபர், உடைந்த ரகசியம், மாட்டிக்கிட்ட ரோகிணி, பரிதாப நிலையில விஜயா, இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜயா சிந்தாமணியோட சேர்ந்து செஞ்ச சூழ்ச்சிகள் எல்லாமே மீனாவுக்கு தெரிய வருது. அதை முத்துக்கிட்ட சொன்னதுமே முத்து குடும்பத்தினர் எல்லாரும் முன்னாடியும் வச்சு விஜயா பற்றின ரகசியங்களை உடைக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்து சந்தோஷமாக மாலையோட வீட்டுக்குள்ளே ஓடி வராரு. அதுக்கப்புறமா வீட்டில் எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்க முன்னாடி மீனாவுக்கு மாலை போட எல்லாருமே கை தட்டுறாங்க. அப்போ ரவியோ அண்ணாமலையோ என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு மீனா ஒரு சாதனை படைச்சிருக்கா, இன்னைக்கு மண்டபம் வராமலேயே அவள் டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்பவே சிறப்பாக முடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே மீனாவை பாராட்டுறாங்க. அப்போ அண்ணாமலை ஏன் மீனாவால் மண்டபத்துக்கு வர முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு முத்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, அதனால அம்மாவையும் கவனிச்சுக்கிட்டு வீடியோ கால் மூலியமாக டெக்கரேஷன் வேலையும் பார்த்து முடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அண்ணாமலை விஜயா கிட்ட உனக்கு உடம்பு சரியில்லையா, நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது ரோகிணி உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு விஜயா இது வழக்கமாக வர வழிதான் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா மீனா முத்துவை கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சு உங்கள் அம்மாவுக்கு நிஜமாலுமே வலி வரலை, என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் இருக்கிறதுக்காக அவங்க போட்ட ட்ராமா தான் இது, அவங்களுக்கு எப்படியோ சிந்தாமணியே தெரிஞ்சிருக்குது, அவங்க சொல்லி தான் இவங்க என்னை வீட்டை விட்டு வெளியே போக விடாமல் தடுத்துருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே ஃபோனில் பேசுனதை நான் கேட்டேன், இந்த மாதிரி சொன்னதும் முத்து ஹாலுக்கு வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் சொன்னதும் விஜயா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வயசுக்கு தகுந்த வேலையை பாரு, அடுத்தவங்க முன்னேறதை தடுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் சூழ்ச்சி பண்ணாத, நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே உன் மேலதான் தப்பு இருக்குன்னு நல்லாவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி விஜயாவை திட்டிட்டு போறாரு. அப்போ முத்து நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல போகிறேன், நான் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷம், ஏதாச்சும் ஒரு தொழில் இல்லைனா இன்னொரு தொழில் வச்சுக்கிறது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அப்போது ஒரு போர்டு வைக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதும் அதுக்கு ரோகிணி அப்படி வச்சா இது கமர்ஷியல் ஆகிடும், அப்புறம் அப்புறம் கரண்ட் பில் அதிகமாக வரும் இந்த மாதிரியா எல்லாம் சொல்ல, விஜயா இது என்னோட வீடு, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இது என்னோட வீடும் கூட தான் அப்படிங்கிற மாதிரி போர்டு வைக்கிறதுக்கு சம்மதிக்கிறாரு. அதுக்கப்புறமா மீனா முத்துக்கிட்ட நீங்கள் இந்த விஷயத்த இப்போ பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போதான் கரெக்டான சமயம், அம்மா மேலே ஒரு பழி விழுந்திருக்கு, இந்த சமயத்தில் அவங்க என்ன பேசினாலுமே வேலைக்காகாது, அதனால தான் நான் இப்போ சொல்லி சம்மதம் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் முத்து பரபரப்பாக இருக்கிறாரு. அப்போது அவங்க வீட்டுக்கு ஒரு பேங்க் ஆஃபீஸர் வராரு. அவர் மீனாவுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. கையில் ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே அந்த பேங்க் ஆஃபீஸர் கொடுக்குறாரு. அதோட உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்னும் லோன் தேவை அப்படின்னா என்னை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்து விஜயா முகத்தை திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போலவே முத்து விஜயாவை நக்கல் பண்ணுறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.